வணக்கம் மக்களே. So Bigg Boss Malayalam ticket to finale அஞ்சாவது டாஸ்க் நடந்து முடிஞ்சது. அதில் திரும்பவும் வெற்றியை பெற்றிருக்கார் ஜின்டோ. என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணிடுங்க. டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பிளைவுட்டுங்க. ஸோ ஒரு பிளைவுட்டை வந்து ஒரு சைடில் நிற்க வச்சுருக்காங்க, ஓகேவா? அதை நிற்க வச்சுட்டு அந்த பிளைவுட்டில் இருந்து உங்கள் ஹேண்டு, ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, ஸோ இது பிளைவுட் இருக்கா, ஸோ இங்கே ஒவ்வொரு பாக்ஸாக இப்படி ஒரு பாக்ஸு, இங்கே ஒரு பாக்ஸ், இங்கே ஒரு பாக்ஸுன்ற மாதிரி இப்படி பேலன்ஸ் பண்ணி பிடிக்கணும். ஸோ அதில் யார் அதிகபட்சமாக பேலன்ஸ் பண்ணி நிற்கிறாங்களோ அவங்க தான் அந்த டாஸ்கோட வின்னரு. கிட்டத்தட்ட அந்த பிளைவுட்லேயும் உங்கள் கைக்கும் ரெண்டுத்துக்கும் இடையில வந்து பன்னெண்டு பாக்ஸஸ் பன்னெண்டு பாக்ஸஸை வந்து பேலன்ஸ் பண்ணி நிற்கணும், ஓகேவா? இதுதான் டாஸ்க்கு. பிக் பாஸ் வந்து என்ன சொல்லுவார், ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாக்ஸ் சொல்லுவார், அடுத்து ரெண்டு பாக்ஸ் சொல்லுவார், அடுத்து நாலு பாக்ஸ் சொல்லுவார், அடுத்து அஞ்சு பாக்ஸ் சொல்லுவார். ஸோ அவர் சொல்லும் போதெல்லாம் அந்த பாக்ஸை எடுத்து எடுத்து ஒரு கையில் பேலன்ஸ் பண்ணி நிற்கணும். ஒரு வேளை நீங்கள் அதை அடுக்கும் போதே அந்த பாக்ஸஸ்லாம் கீழே விழுந்துட்டா அவுட்டு. ஸோ ஒரு வேளை நீங்கள் பன்னெண்டையும் அடுக்கிட்டீங்கன்னா ஸோ அதை ஹோல்டு பண்ணி எவ்வளோ நேரம் நிற்கிறீங்க அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஃபஸ்ட்டு யார் வர்றது அப்படின்ற கன்ஃபியூஷன் நடந்துகிட்டே இருந்தது. இந்த வாட்டி உஷாராயிட்டாருங்க அர்ஜுன். ரெண்டு வாட்டியாக நானே ஃபஸ்ட்டு போயிட்டேன், இது வேலையாவாது, இந்த வாட்டி நான் லேட்டாக போகிறேன்ற மாதிரி அர்ஜுன் உஷாராயிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஃபஸ்ட்டு இவங்க வந்துட்டாங்க, நோரா வந்துட்டாங்க. ஸோ யாருமே வரலன்னும் போது அதுக்கப்புறம் அபிஷேக் வந்தார். ஸோ இந்த வாட்டி அபிஷேக் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு. ஏன்னா ஃபஸ்ட் டைமும் போய் ப்ரூவ் பண்ணாதாங்க ஒரு மாசு கெத்து இருக்கும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு நோராவும் அபிஷேக்கும் நிற்கிறாங்க. ஸோ அதில் நோரா பண்ண தப்பு என்னன்னா, பாக்ஸஸ் வந்து சின்னதை வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பெரிய பாக்ஸை தான் ஃபஸ்ட்டு வச்சு அந்த பொசிஷனை ஸ்ட்ராங் பண்ணணும். ஏன்னா அந்த பிளைவுட்டையும் நீங்கள் பாக்ஸ் ஹோல்டு பண்ணுற இடத்துல ஸ்ட்ராங்கான ஒரு பாக்ஸை வச்சாதான் அடுத்து நமக்கு சப்போர்ட் நிற்க முடியும். சின்ன பாக்ஸை வச்ச உடனே மாற்றக்கூடாதுன்ட்டார் பிக் பாஸ். மாற்றவும் கூடாது, எதையுமே பண்ணக்கூடாது. ஒரு கையை ஹோல்டு பண்ணிட்டீங்கன்னா அந்த கையில் தான் ஹோல்டு பண்ணணும். பாக்ஸ் வச்சுட்டீங்கன்னா எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததால ஸோ ஒரு பாயிண்ட்ல நோரா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சு கிட்டத்தட்ட நோரா அந்த பாக்ஸை வந்து ரெண்டு நிமிஷம் நாற்பத்தி ரெண்டு செகண்ட் ஹோல்டு பண்ணாங்க. அடுத்ததா அபிஷேக் கலக்கிட்டாருங்க, எட்டு நிமிஷம் அஞ்சு செகண்ட். ஸோ முதலா போய் எட்டு நிமிஷம் ஹோல்டு பண்ணுறது சாதாரண இல்லை, கலக்கிட்டார். நான் சொல்லிட்டு இருந்தேன் அபிஷேக் ஏன் ஃபர்ஸ்ட் வர மாட்டேங்கிறார் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்ல. பட் இந்த டாஸ்கில் நான் ஃபர்ஸ்ட் வந்தாலும் என்னால் பண்ண முடியுன்றதை ப்ரூவ் பண்ணு, வேற லெவல் அபிஷேக்ன்றது தோணுச்சு. அடுத்ததா ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா சாய் கிருஷ்ணா ரிஷி போகிறாங்க. ஸோ அதில் சாய் கிருஷ்ணா ஹோல்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பத்து செகண்ட் தான் பாக்ஸை ஹோல்டு பண்ணார், அவரால் அதுக்கு மேலே முடியல. அடுத்து ரிஷி போனார், பாக்ஸை அடுக்க கூட முடியல. அந்த பேலன்ஸ் பண்ணும்போதே பாக்ஸ் கீழே விழுந்ததால அவங்க ரெண்டு பேர் அவுட்டு. அடுத்து நந்தனா சிஜோ, இதில் நந்தனா ஸோ ஹோல்டு பண்ணி ரெண்டு செகண்டில் கீழே விழுந்துருச்சு, அவங்க அவுட்டு. சிஜோ அவரு போயிட்டு செமையாக ஹோல்டு பண்ணாருங்க. சிஜோவும் பயங்கரமாக பண்ணார். அஞ்சு நிமிஷம் இருபத்தாறு செகண்ட் வந்து சிஜோ ஹோல்டு பண்ணியிருந்தார். அடுத்து ஸ்ரீது மற்றும் ஜாஸ்மின்.
இதில் இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக வந்து ஸ்ரீத்துவாக இருக்கட்டும், ஜாஸ்மினாக இருக்கட்டும். ஸ்ரீத்து பொறுத்தவரையும் ரெண்டு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்டு, ஜாஸ்மினை பொறுத்தவரையும் ரெண்டு நிமிஷம் எட்டு செகண்ட். அவங்க ரெண்டு பேரும் ஹோல்டு பண்ணி முன்னிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக போனவங்க. ஸோ எப்போவுமே நான் என்ன சொன்னேன், ஃபைனலாக போகிறவங்களுக்கு ஒரு மே பயங்கர அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லியிருந்தால. அர்ஜுன் மற்றும் ஜின்டோ, அர்ஜுன் எட்டு புள்ளி ஒம்பது செகண்ட், இது ஒரு பக்கம் ஜின்டோ பன்னெண்டு புள்ளி முப்பத்தொரு செகண்ட், பன்னெண்டு நிமிஷம் முப்பத்தொரு செகண்டு. ஸோ பயங்கரமாக டஃப் காம்படிஷன் போச்சு. அர்ஜுனா ஜின்டோவா, அர்ஜுனா ஜின்டோவா அப்படின்ற மாதிரி காம்படிஷன் போய் ஸோ ஜின்டோ முதலிடம், ரெண்டாவது அர்ஜுன், மூணாவது அபிஷேக்ன்ற மாதிரி இந்த டாஸ்க் முடிஞ்சிருக்கு. ஸோ அதில் அர்ஜுனுக்கும் அபிஷேக்குக்கும் இடையிலான கேப் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் செகண்ட் தான். அந்த ஃபோர் செகண்டில் ரெண்டு பாயிண்ட் ஜெயிச்சிருக்கார். ஸோ இதுதான் தற்போதைய நிலைமை. அடுத்து என்ன நடக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye guys.